நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றோடாக ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் பன்னீர் செல்வம், கவிஞர், செங்கல்பட்டு. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அந்த கவிதையை காற்றில் தருபவர் எங்கள் அன்பு அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். இப்போது பயணிப்போம் காற்றில், வாருங்கள்.
எல்லாம் உனக்காக. அழகான வீட்டை ஆசையாக கட்டினேனே, காதலோடும் அன்போடும் கண்மணியே வாழலாமே. அழகான வீட்டை ஆசையாக கட்டினேனே, காதலோடும் அன்போடும் கண்மணியே வாழலாமே. எத்தனை துன்பங்கள் எப்படி வந்தாலும் பாதிப்பு வராமல் காத்தே இருப்பேனே. எத்தனை துன்பங்கள் எப்படி வந்தாலும் பாதிப்பு வராமல் காத்தே இருப்பேனே. கவலையின்றி வாழ்ந்திட காவலாக இருப்பேனே, காலம் முழுவதும் கண்போல் காப்பேனே. கவலையின்றி வாழ்ந்திட காவலாக இருப்பேனே, காலம் முழுவதும் கண் போல காப்பேனே. வருவாயே கொணந்து தந்திடுவேன் உன்னிடமே, இருவருமே சேர்ந்து இன்பமாய் சாப்பிடலாமே. வருவாயே கொணந்து தந்திடுவேன் உன்னிடமே, இருவரும் சேர்ந்து இன்பமாய் சாப்பிடலாமே. சுந்தரியே உன்னையே சுற்றி சுற்றி வருவேனே, உன் சுகமே என் சுகமாய் எப்போதும் நினைப்பேனே. சுந்தரியே உன்னையே சுற்றி சுற்றி வருவேனே, உன் சுகம் என் சுகமாய் எப்போதும் நினைப்பேனே. எல்லாம் உனக்காக என்னவளே பொன்மணியே, ஒன்றாக இருப்போமே ஒற்றுமையாய் வாழ்வோமே. எல்லாமே உனக்காக என்னவளே பொன்மணியே, ஒன்றாக இருப்போமே ஒற்றுமையாய் வாழ்வோமே.
உனக்காக எல்லாம் உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? மெல்ல காதுக்குள்ளே உந்தன் கருத்தை சொல்லிடும் முடிவாக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லே பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா? பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லே பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? சொல்லு சோறு தண்ணி வேறு எதுமில்லாம கிடக்கணுமா? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. இலங்கை நகரத்திலே இன்பவல்லி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கே இருந்து தாண்டிடுவேன். இலங்கை நகரத்திலே இன்பவல்லி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கே இருந்து தாண்டிடுவேன். மேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன். மேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன். இடி மின்னல் மழை புயலானாலும் துணிஞ்சு இறங்கிடுவேன். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.